சித்திக், அதாவது மாநில பாடத்திட்டம் குறித்து ஆளுநருடைய ஒரு விமர்சனம், அதற்கு அமைச்சர் வந்து நேரடியாக வாங்க நிரூபிக்கிறோம் அப்படின்னு சொல்றார். எதன் அடிப்படையில் ஆளுநர் சொல்வதாக அரசு புரிந்து கொள்கிறது?
வணக்கம். முதல்ல ஆர் என் ரவி அவர்கள் இன்னைக்கு நான் தமிழ் படிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு ரீசெண்டாக சொன்னார். ஆனால் தமிழ் படிக்க இப்போ தான் பழகிட்டு இருக்கக்கூடிய ஆர் என் ரவி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழக தமிழ்நாட்டினுடைய மிக பழமையான இலக்கியங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய திருக்குறளில் கருத்து சொல்வார். அப்போ அதை எந்த அடிப்படையில் சொன்னார்? இவருக்கு இப்போதான் தமிழ் படிக்கவே பழகிட்டு இருக்கக்கூடிய ஆர் என் ரவிக்கு
அவர் படிச்சிட்டு இருக்கேன், அப்பையிலேருந்தே படிச்சிட்டு இருக்கேன்னு தானே சொல்றாரு.
அதான், அதாவது நான் ஒன்றில் எக்ஸ்பர்டைஸ் ஆனாதான் அதில் நான் ஒரு ஒப்பீனியன் சொல்ல முடியும். நானே இப்போ தான் வந்து பட்டிங் ஸ்டேஜில் இருக்கேன். நான் இதில் வந்து அறிஞர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய முடிவுகளுக்கெல்லாம் எதிர்மாறாக நான் ஒரு கருத்து சொல்லுவேன் அப்படின்னு பேசக்கூடியவர் இந்த ஆர் என் ரவி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சரவண பெருமாள் சார் பேசும்போது நிறைய இடத்துல நம்ம தலைப்புக்குள்ளே வந்துருவோம் தலைப்புக்குள்ளே வந்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நெறியாளராக உங்களுடைய வேலையை செஞ்சுட்டு இருந்தீங்க. அதே மாதிரி தான் ஆர் என் ரவியையும் தலைப்புக்குள்ளே வாங்க, உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய வேலையை செய்யுங்க, உங்களுக்கு அரசியலமைப்பு சொல்லியிருக்கக்கூடிய கைட்லைன்ஸ்குள்ளே வந்துருங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். நம்ம சொல்றதை விட இதை ஒன்றிய அரசு சொல்லணும், கரெக்டாக கான்ஸ்டிடியூஷனை பின்பற்றக்கூடியவங்களா இருந்துச்சுன்னா. Article one sixty three clearly defines there shall be a council of ministers with chief minister at the head to aid and advise the governor in the exercise of his function. அப்போ இவங்க அரசியலமைப்பு சட்டத்தையும் மதிக்கிறது இல்லை, இவங்க வந்து அவர்கள் தான் தோன்றித்தனமா என்ன வேணா கருத்துக்களை பேசலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் ஆர் என் ரவி அவர்களுடைய பேச்சானது எப்பவுமே இருக்கும்.
இல்ல, அதை அப்படிதான் பார்க்கணுமா, இல்ல அவர் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாமா?
எந்த பிரச்சனையா எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் ஒழுங்கா அட்ரஸ் பண்ணதே கிடையாது.
ம்
உச்சநீதிமன்றம் பல நேரங்கள்ல சுட்டி காட்டியிருக்கு, ஆளுநர்களுக்கான அதிகாரம் என்ன, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்குத்தான் முழு அதிகாரம் இருக்கு, மாநில அரசுகள் சொல்லுவதை கேட்டு நடப்பது ஆளுநருடைய வேலைன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. நான் இப்ப இந்த தலைப்புக்குள்ள வரேன். இப்ப ஆர் என் ரவி கிட்ட நீங்க அவருக்கு ஆதரவா பேசவங்க கிட்டையும் கேட்குறீங்க, எந்த டேட்டா பேஸ்ல சொன்னீங்க, எந்த டேட்டால சொன்னீங்க அப்படின்னு. அவங்க கிட்ட என்னைக்குமே டேட்டா இருந்ததில்லை. நீங்க எத்தனை முறை எந்த டேட்டால பேசுனீங்கன்னு கேட்டாலும் அவங்க அதற்கான டேட்டாவை கொடுக்கவே போறதில்லை. ஆனா நான் வந்து ஒரு சில டேட்டாவை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டினுடைய குறிப்பாக மாநில பாடத்திட்டங்கிறதையும் கடந்து தமிழ்நாட்டினுடைய கல்வி பாடத்திட்டம் எவ்வளவு சிறப்பானது அப்படிங்கிறது ஆர் என் ரவி அவர்களுடைய சொந்த ஊரான பீகாரில் இருந்து ஒரு கல்வி குழு தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு. இருநூத்தி ஐம்பது அதிகாரிகள் கொண்ட கல்விக்குழு. அந்த கல்விக்குழு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களை ஐந்து நாட்கள் சுற்று ஐந்து கட்டங்களா போய் பார்த்துட்டு என்ன தெரியுமா எண்டுல சொன்னாங்க, தமிழ்நாடு வியக்கத்தக்க வகையில ஒரு எஜுகேஷன் பாலிசியை வச்சிருக்கு, அதை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய முறையை பார்த்து நாங்கள் வியந்து போறோம், அதை எப்படியாவது எங்க மாநிலத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ண நாங்கள் முயற்சி செய்றோம். சொன்னது யாரு? ஆர் என் ரவியினுடைய சொந்த மாநிலமாக இருக்கக்கூடிய பீகாரிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டினுடைய பாடத்திட்டத்தை பார்த்து கொடுத்த ஸ்டேட்மெண்ட்.
இல்ல, கல்வியாளர்கள் எல்லாருமே அதை சொல்றாங்க. ஆனா இல்ல, கல்வியாளர்கள் சொல்றாங்க, ஆனால் சில இடங்கள்ல நாம இன்னும் அட்ரஸ் பண்ணணும்னு கல்வியாளர்கள் சொல்றாங்க இல்லையா?
ம் ம்
அந்த புள்ளியிலையும் நாம கவனிக்க வேண்டியது இருக்குல்ல.
இல்ல, அந்த சில இடங்களை சொல்லக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கணும் அப்படின்னா, நான் வந்து பெஸ்ட் ஆஃப் the பெஸ்டா இருந்தா நான் இங்கே பார் இவ்வளோ சூப்பராக ஒரு கரிக்குலம் வச்சுருக்கேன், இல்லை நான் இந்த துறையில் நான் இவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் இப்போ தான் வளர்ந்து வரீங்க, என்னோட அச்சீவ்மெண்ட்டை பார்த்து நீங்கள் பழகிக்கோங்கன்னு சொல்லலாம். இப்போ அதுக்கு தான் நான் கிரா கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோக்கு வரணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டினுடைய சராசரி எவ்வளோ? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுலேயே நம்ம ஐம்பது பர்சன்ட்டை எட்டிட்டோம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்தியாவினுடைய தேசிய சராசரி எவ்வளோ? இருபத்தி ஏழு பர்சன்ட். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் பீகாருக்கே திரும்பவும் வரேன். பீகாரினுடைய தேசிய சராசரி எவ்வளோ? பீகாரினுடைய ஜிஆர் எவ்வளோ? பதினாலு புள்ளி அஞ்சு சதவீதம். அப்போ நாங்கள் தான் சொல்லணும், நீங்கள்லாம் சில இடத்துல டிராப் அவுட்ஸாக இருக்கிறீங்க. குஜராத்தும் இல்லை ஆர் என் ரவி போன்றவர்கள் இருக்கக்கூடிய வட மாநிலங்களும் எங்களை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் நாங்கள் முன்னிலையில் இருக்கிறோம். தமிழ்நாட்டு கல்வி சூழல் மிக சிறப்பாக இருக்கு. மாணவர்களை கல்வி நிலையங்களுக்கு அழைத்து வருவதற்கான சமூக நீதி திட்டங்களை நிறைவேற்றி இருக்கக்கூடிய மாநிலமா தமிழ்நாடு இருக்கு.
இல்ல, ஒரு பக்கம் வந்து மத்திய அரசு கிட்ட நிதி கேட்டு ஒரு பக்கம் வந்து அமைச்சர் வந்து நிதி கொடுக்கல, நிர்பந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
அந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் அந்த இதுல வந்து நீங்க சேரணும், அப்ப புதிய கல்விக் கொள்கையில சேர்ந்தாதான் உங்களுக்கு இந்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கப்படும் அப்படின்னு சமக்ர சிக்ஷா அபியானுக்கான திட்டம் எஸ்எஸ்ஏ ஃபண்ட்ஸை ஒதுக்குவோம்னு சொல்றாங்க.
ம் ம்
இந்த பிரச்சனை ஒரு வார காலமாக போயிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் தான் நீங்க தனியா ஒரு கல்வி இங்க வந்து ஒரு கல்விக் கொள்கைக்காக ஒரு அரசு, தமிழ்நாடு அரசு, நான் நீங்கன்னு குறிப்பிடுறது தமிழ்நாடு அரசு ஒரு நீதிபதி முருகேசன் தலைமையில கமிட்டியை ரிப்போர்ட்டையும் சப்மிட் பண்ணிட்டாங்க முதலமைச்சர்கிட்ட.
ம் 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 ம்
அப்படி இருக்கும் பொழுது இப்ப ஆளுநர் இதை சொல்லுவதன் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு மறைமுகமா ஒரு அழுத்தம் வருது, அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
இல்லை, ஆளுநர் வந்து எப்பவுமே தமிழ்நாட்டு நலன் சார்ந்தோ, ஆர் என் ரவி அவர்கள் தமிழ்நாடு மக்கள் சார்ந்தோ எந்த ஸ்டேட்மெண்ட்டுமே எப்பவுமே கொடுக்க மாட்டார். தமிழ்நாட்டு மக்கள் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு ஒன்றிய அரசு கிட்ட தமிழ்நாட்டினுடைய அரசு எங்களுக்கு வர வேண்டிய நிதியை கொடுங்கன்னு கேட்டா அப்ப தமிழ்நாட்டின் ஆளுநரா ஆர் என் ரவி பேசியிருக்கிறாரான்னு கேட்டா பேச மாட்டார். அந்த மாதிரி எங்களுக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை இருக்கு கொடுங்கன்னு நம்ம ஒன்றிய அரசு கிட்ட போய் கேட்டா அதற்கு வலுவாக கருத்தை ஆர் என் ரவி சொல்வாரான்னு பார்த்தா அப்போ ஒன்றிய அரசுக்கு ஆதரவா பேசுவார். அப்போ இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டு மாநில அரசை நோக்கியான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கிடையாது. அது நான் இப்போ ஒரு ஸ்டே ஒரு கருத்தை சொல்றேன், அதற்கு பார்வையாளர்கள் புரிஞ்சுக்கிட்டோம். என்ன அப்படின்னு சொன்னா, கொஞ்ச நாளா தமிழ்நாட்டு பிஜேபியில எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க, சில பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. அப்போ இந்த நேரத்துல ஒரு சிலர் உங்க அங்கங்க நின்று கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த அப்படி ஒரு கட்டம் நிலவிக்கிட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்துல
இல்ல, தமிழ்நாடு தமிழ்நாடு பிஜேபியில என்ன வேணா நடக்கலாம், அவங்க என்ன வேணா கருத்து சொல்லலாம், சொல்லாம இருக்கலாம்.
நான் ம் ம்
ஆனால் ஆளுநர் சொல்றது அரசோட தொடர்புடையது. ஆளுநர் சொல்றதை நேரா கமலாலயத்துல இருந்து சொல்றதா எடுத்துக்க முடியாது, ராஜ்பவன்ல இருந்து சொல்றதா தானே எடுத்துக்கணும்.
ம் அதைத்தான் சொல்றேன். ஏன்னா ஆளுநர் வள்ளுவருக்கு காவி சாயம் பூசி ஒரு புகைப்படத்தை வெளியிடுறாருன்னா அதே புகைப்படத்தை தமிழ்நாட்டில் ஆதரித்து பேசக்கூடிய வெளியிடக்கூடியவர்கள் யாரா இருக்கிறாங்க? நாங்க நாங்க டைரக்டா ஒன்றும் கனெக்ட் பண்ணல, அவங்களே போய் கனெக்ட் ஆகிக்கிறாங்க. ஆளுநர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை தான் நாங்களும் ஒத்து போகிறோங்கிற அடிப்படையில் ஆளுநர் ஒரு காவி சாயத்தை பூசி வெளியிட்டாருன்னா அவங்க வெளியிடுறாங்க. இன்னைக்கு ஒன்றிய அரசு வந்து நிதி தரல, அதுக்கு வந்து இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறையுடைய அமைச்சர் மிக தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாரு. ஆளுநர்கிட்ட அவர் மிக சூப்பரான ஒரு சவால் என்ன அப்படின்னா, நீங்க வாங்க, நாங்களே உங்களை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கெலாம் கூட்டு போய் காட்டுறோம், ஸ்கூல் ஸ்கூல் எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க, பார்த்துட்டு முடிவுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ நான் இன்னொரு தகவலையும் சேர்த்து சொல்றேன். என்ன அப்படின்னா, தமிழ்நாடு நேரடியாக வரி வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை லட்சம் கோடி வந்து இன்னைக்கு நம்ம நேரடி வரி வசூல், நான் ஜிஎஸ்டிக்கு வரல, கொடுத்துருக்குறோம். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு கல்வித்துறைக்கு வர வேண்டிய ஒன்றரை ஆண்டுகளில் மட்டும் எட்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வர வேண்டிய தொகை நிலுவையில் இருக்கு. அப்போ ஆர் என் ரவி வந்து உள்ளபடியே தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சாருன்னா, தமிழ்நாட்டு மக்கள் வழங்கி இருக்கக்கூடிய இவ்வளோ கல்வி ஜிஎஸ்டி வரி இருக்கு, வரித்தொகை இருக்கு, அவங்களுக்கு எட்நூறு கோடியை கொடுத்துருங்கன்னு சொன்னார் அப்படின்னா அவருக்கு தமிழ்நாட்டு மக்களின் மீது அக்கறை இருக்குன்னு அர்த்தம்.
பேசுவோம்.
ஆனால் அவர் வலதுசாரிகளின் குரலாக அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை பேசக்கூடியவராக இருக்கிறார்.
இல்ல, இப்ப எப்படி நீங்க இந்த நிதியெல்லாம் வந்து நிர்பந்தங்கள் இருக்கு. நேற்றைக்கு கல்வித்துறை அமைச்சர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார், கொள்கைகளை நாங்கள் விட்டு கொடுத்து இந்த நிதியை பெற மாட்டோம், போராடி பெறுவோம், ஆனால் கொள்கையை விட்டு.
ம்
அது எப்படி நீங்க பெற போறீங்க? அதற்கு என்ன வியூகம் வச்சிருக்கிறீங்க?
ஒரு ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒன்றிய பாஜக அரசு எந்தெந்த வகையில் மற்ற மாநிலங்கள் மீது அவர்களுக்கான பாசிச போக்கை நடைமுறைப்படுத்துதோ, எந்தெந்த சட்டங்களை கொண்டு வருதோ, எல்லா சட்டங்களையும் போராட்டங்களின் வடிவாக நம்ம திரும்ப பெற வச்சிருக்கிறோம். அதற்கு வக்குப் போர்டுல இருந்து இன்னும் பல சட்டங்களை என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியும். அப்போ அதே மாதிரி இன்னைக்கு எல்லா விதத்தையும் போராடி பெற்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்களினுடைய வாழ்வாதார கொள்கையாக இருக்கக்கூடிய இருமொழி கொள்கையை கைவிட்டுட்டு நீங்க ஒரு திட்டத்தில் சேருங்க, அப்பதான் நிதி கொடுப்போம்னா அதை தமிழ்நாடு ஏற்க முடியாது.
பேசுவோம்
கொள்கையும் தாண்டி நான் ஒன்று சொல்றேன், தேசிய கல்விக் கொள்கையில முக்கியமான ஒரு சரத்து இருக்கு. என்ன அப்படின்னா, இருபத்தைந்து மாணவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம், ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு அப்படின்னா அந்த பள்ளிக்கூடத்தை கலைச்சிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தோட அதை சேர்த்தணும்னு சொல்றாங்க. இது அனைவருக்கும் கல்வி கொடுக்கணுங்கிற தமிழ்நாட்டினுடைய எல்லோருக்கும் எல்லாம்ங்கிற தத்துவத்துக்கு எதிராக இருக்குன்னு சொன்னா அதை எங்களால் ஏற்க முடியாது.
பேசுவோம்.